Hi hello viewers, welcome back to Kutties Lifestyle. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். ஃபங்க்ஷனுக்கு போகிற முன்னாடி என்னடா இவ சோளக்காட்டை சுற்றி காட்டிகிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? போகிறதுக்கு முன்னாடி அந்த திசையில் என்னென்ன இருக்குன்னு தான் பார்க்குறோம். சோளக்காடு. நாங்கள் வாக்கிங்கில் தான் போகிறோம். பைக்லேயும் போகல, பறந்தும் போகல, நடந்து நடந்து தான் போகிறோம். பாருங்க, சும்மா நச்சுன்னு இருக்கு எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இங்கே சிலிண்டர் என்னமோ குப்பையாட்டம் அடுக்கி வச்சுருக்காங்க, என்னென்னு தெரில. சிலிண்டர் ஏன்டா இப்படி வச்சுருக்கீங்கன்னு கேட்கலாம். நீங்கள் நாங்கள் ஃபங்க்ஷன் போகிற இடத்தோட பேக் சைடு கார்டனு அதாங்க அவங்க வீடு. இது பேக் சைடுங்க. நாங்கள் உள்ளே போய் காட்டுறோம். பேக் சைடு எவ்வளோ பெரிய வீடு, வேறு லெவலில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்திருக்க இடத்துல காரெல்லாம் வேறு லெவலில் எல்லாம் நிப்பாட்டியிருக்காங்க.
இப்போ நாங்கள் மண்டபத்துக்குள்ளே போகிறோம். வாங்க.
வெளியே என்ட்ரன்ஸ் வேறு லெவலில், மாங்காய் மரம் வேறு லெவலில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பேக் சைட்லேருந்து காட்டினேன். இப்போ ஃப்ரண்ட்டில் பாருங்கள், ஃபுல்லாக புல் மாதிரி வளர்த்து வச்சுருக்காங்க. ஆனால் வேறு லெவலில் இருக்குது. எல்லாம் பசுமை புல் அந்த மாதிரி இருக்குது.
அப்படியே
அப்படியே யூட்டர்ன் போட்டு பார்த்தா வேறு லெவலில் இங்கே நிறைய இதெல்லாம் வளர்த்திட்டு இருக்காங்க. இதான் என் தங்கச்சி பாப்போம். தென்னை மரம் எல்லாமே வளர்த்திட்டு இருக்காங்க.
வா, எவ்வளோ செம்மையாக இருக்கு.
இங்கே பாருங்க,
ஏய், இது என்னது?
இது என்ன செடினே தெரில. அதான் என் தங்கச்சிக்கு எலுமிச்சை
எலுமிச்சை செடி.
எலுமிச்சை செடி.
செடியாம்மா.
நம்ம போய் ஒரு செடி பிடிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ரெண்டு பேரும் அந்த எலுமிச்சை பழத்தை பறிக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க. அதான் எலுமிச்சை பழம் காயாக தான் இருக்குது. சோளக்காட்டு இதெல்லாம் இதாக இருக்குது.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகா இருக்கு.
இங்கே பாருங்க, அழகா. இப்போ பாருங்க, என் ஃப்ரெண்டு நிற்கிறான்.
நல்லா இருக்கு செடியெல்லாம். பார்த்தீங்களா, அதுல பூவு கூட பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, அது வாடிடுச்சு. ம்.
இதுதான் லொக்கேஷன்.
ஐயோ,
இங்க பாருங்க, சோளம் வளர்ந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சோளம் பாருங்க எப்படி வந்திருக்கு. வ
கையெடு கையெடு,
பாத்தீங்களா? எனக்கா
இங்கே பாருங்க கலர் முடி.
செமையா இருக்கு. கலர் முடியாம இது அரே கையில்
இங்க பாருங்க, அது பிச்சை காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
விற்காத, அதை போட்ட கூடாது.
ஆ வா,
மக்கா மக்காச்சோளம்
போதும் போதும்.
வாங்க, வேற ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்க, வேற லெவலுங்க இந்த இடம்.
ஐயோ, கீழே உழுக வைக்கிறான்டா.
வேற என்னென்ன செடி இருக்கு
இங்கே ஒரு மேலாட்டு கட்டி வச்சிருக்காங்க.
எர்ரா,
பார்த்தீங்களா, நடக்கிறதுக்குன்னு ஒரு வழி வேற வச்சிருக்காங்க. இங்கே தண்ணி போகிறதுக்கு டியூப்.
இங்க பாருங்க எப்படி இருக்கு இடம்லாம்.
தள்ளு தள்ளு.
ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து கீரை.
வாழை மரம் ஃபுல்லாக இதுக்கு மேலே நடக்கக்கூடாதுன்னு.
இங்க பாருங்க, இது கீரை.
இங்க பாருங்க, இந்த கீரை செடி பாத்தீங்களா?
இது வந்து சுக்குட்டி கீரைன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சிறுகீரை.
சிரிக்கிறியாம்மா?
சிரிக்கிறியா?
ஆ, இதான் சுக்குட்டி.
இங்க பாருங்க, இதாங்க சுக்கிட்டி கீரைங்களாமா?
இதா இந்தா இந்தா.
இதான் சுக்குட்டி.
ஆ,
இதோ
இருங்க இருங்க, இலையை காட்டு.
மிளகு தக்காளி. இதா
டே காட்டுற காட்டுற.
காமிங்க.
சுக்குட்டி சுக்கு
டே கரெக்டாக காட்டுங்களே யாராச்சும்.
சுக்குட்டி கீரை.
ஏ இரு அருண் கையில் கரெக்டாக வச்சு.
சரிண்ணே.
ம் ஓகே.
ரொம்ப வெயிலா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப வெயிலா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சூரியன் நம்ம தலைக்கு மேலே.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் எத்தனை ஐட்டம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
ரெண்டு ஸ்வீட்டு, சாப்பாடு, சாம்பார், வடை, பொரியல், கூட்டு, அப்பளம் இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காங்க.
பொரியல்.